ஓம் சக்தி. எல்லோருக்கும் வணக்கம். நம்மள நிறைய பேரு ஓம் சக்திக்கு மாலை போடுறோம் இல்லையா? ஆனா அந்த விரதத்தை எப்படி கரெக்டா கடைபிடிக்கணுங்கிறதுல சில சின்ன சின்ன சந்தேகங்கள் வரதான் செய்யும். அந்த சந்தேகங்களை எல்லாம் தெளிவுபடுத்துறதுக்கு தான் இந்த வழிகாட்டி.
அப்போ இந்த விரதத்தை நாம முழு மனசோடவும் ஆன்மீக நிறைவோடவும் முடிக்கிறதுக்கு ஒரு பத்து முக்கியமான விதிகள் இருக்கு. அத பத்தி தான் நாம இப்போ தெளிவா பார்க்க போறோம். இத நீங்க சரியா ஃபாலோ பண்ணீங்கன்னா அம்மனோட பரிபூர்ண அருள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும்.
சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல இந்த விரதத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நாம என்னென்னலாம் செய்யணும்னு பாத்திரலாம்.
முதல் விதி அது மாலை பத்தினதுதான். இதுல ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த மாலைய போடுறதுக்கு நல்ல நாள் நல்ல நேரம்னு எதுவும் பார்க்க வேண்டிய அவசியமே இல்ல. ஏன்னா புண்ணிய காரியங்களுக்கு எதுங்க நேரம் காலம்? ஆனா ஒண்ணு, நீங்க போடுற மாலை கண்டிப்பா ஓம் சக்தி டாலர் வச்ச செகப்பு பவள மாலையா இருக்கணும். இத மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
இப்போ ரெண்டாவது விதி, இது முதல் விதியோடு சேர்ந்ததுதான். நீங்க மாலை போட முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு மூணு நாளைக்கு முன்னாடியே உங்க விரதத்தை ஆரம்பிச்சிடணும். அதாவது அசைவம், மது, புகைப்பிடிக்கிறது இது எல்லாத்தையும் முழுசா நிறுத்திட்டு உங்க வீட்டையும் சரி உடம்பையும் சரி மனசையும் சரி சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறம் தான் மாலைய போடணும்.
சரி, இந்த ஓம் சக்தி விரதம் இது சரியா இருபத்தோரு நாளைக்கு இருக்க வேண்டிய விரதம். ஆனா ஏன் கரெக்டா இருபத்தோரு நாள்? அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. இந்த இருபத்தோரு நாளுக்கு பின்னால ஒரு ஆழமான ஆன்மீக காரணம் இருக்கு. புராணங்கள் என்ன சொல்லுதுன்னா, நம்ம பார்வதி தேவி சிவபெருமான அடையறதுக்காக இருபத்தோரு நாள் கேதார கௌரி நோம்புன்னு ஒரு தவம் இருந்தாங்களாம். அதனாலதான் இந்த இருபத்தோரு நாள் விரதம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததா கருதப்படுது. இத நம்ம முழுமையா கடைபிடிச்சா அம்மனோட பரிபூரண அருள் நிச்சயமா நமக்கு கிடைக்கும்.
அடுத்ததா இந்த விரதத்தோட ரொம்ப முக்கியமான பகுதிக்குள்ள போகலாம். அதாவது விரதம் இருக்கிற அந்த இருபத்தோரு நாளும் ஒவ்வொரு நாளும் நாம கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்க முறைகள் என்னென்னு பாப்போம். முதல்ல சாப்பாடு விஷயம். பொதுவா மூணு வேளை சாப்பாட்டுல ஒரு வேளைய கண்டிப்பா தவிர்க்கணும். ஆனா உடம்புக்கு முடியாதவங்களுக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு உடல் உழைப்பு செய்யறவங்களுக்கும் இதுல ஒரு விலக்கு இருக்கு. ஏன்னா நம்ம அம்மனுக்கு நம்ம உடல்நிலை தெரியும் இல்லையா? அதனால அவங்க மூணு வேளையும் சாப்பிடலாம், தப்பில்ல.
அடுத்து தினசரி வழிபாடு. இதுல ஒரு விஷயத்த நல்லா கவனிங்க. தினமும் ரெண்டு வேளை குளிர்ந்த தண்ணியில குளிச்சு பூஜை பண்றதோட மட்டும் நம்ம வேலை முடியல. கண்டிப்பா ஓம் சக்தி பாடல்களை பாடணும், இல்லனா நூத்தி எட்டு அம்மன் போற்றிய கட்டாயமா சொல்லணும். இது ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். தூங்குறதுக்கும் சில விதிகள் இருக்கு. அது ரொம்ப தெளிவானது. நீங்க வெறும் தரையில மட்டும்தான் தூங்கணும். சில பேர் சொல்வாங்க, நான் புதுசா பாய் தலையணை வாங்கி வச்சுக்கிறேன்னு. அதுவும் கூடவே கூடாது. ஒரு செகப்பு துணிய விரிச்சு அது மேலதான் படுத்துக்கணும். இதுதான் சரியான முறை.
சரி, அடுத்து நாம பார்க்க போறது இந்த இருபத்தோரு நாளும் நம்மளோட தனிப்பட்ட வாழ்க்கையில, நம்மளோட நடத்தையில கடைபிடிக்க வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள்.
இது ரொம்பவே நேரடியான ஒரு விதி. இந்த விரத நாட்கள்ல எந்த ஒரு காரணத்துக்காகவும் எந்த ரூபத்திலையும் அசைவ சாப்பாடு எடுத்துக்கவே கூடாது. இதுல நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரும், முட்டை சாப்பிடலாமா இல்ல கடையில முட்டை பஃப்ஸ் சாப்பிடலாமா அப்படின்னு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த விரதத்தை பொறுத்தவரைக்கும் கறி மீன் எப்படியோ அதே மாதிரி தான் முட்டையும், அதுவும் அசைவம் தான். அதனால அது சம்பந்தப்பட்ட எதுவுமே கூடவே கூடாது.
பாருங்க, அம்மனோட அருள முழுசா வாங்கணும்னா உடம்ப சுத்தமா வச்சுக்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு மனசையும் நம்ம நடத்தையையும் சுத்தமா வச்சுக்கணும். சுய கட்டுப்பாடோட ரொம்ப கண்ணியமா பொறுமையா நடந்துக்கிறது தான் இந்த விரதத்தோட உண்மையான நோக்கமே.
சரி, இப்போ நாம கிட்டத்தட்ட கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த விரதத்தோட உச்சகட்டமான யாத்திரை, அதாவது மேல்மருவத்தூர் பயணத்தை பத்தின விதிகளை இப்ப பார்க்கலாம்.
யாத்திரைக்கு போகும்போது என்ன கலர்ல ட்ரெஸ் போடணும்? இது நிறைய பேருக்கு வர ஒரு பொதுவான கேள்விதானே.
இதுக்கு ஒரு கணக்கு இருக்கு. அதாவது நீங்க எத்தனை வருஷமா இருமுடி கட்டி யாத்திரைக்கு போறீங்கன்றத பொறுத்து தான் ஆடை மாறும். நீங்க ஒன்பது வருஷத்துக்கு கம்மியா போறவரா இருந்தா முழுசா சிகப்பு நிறத்துல ஆடை அணியணும். அதே இது ஒன்பது வருஷம் அல்லது அதுக்கு மேல போறீங்கன்னா மஞ்சளும் சிகப்பும் கலந்த ஆடையா அணியணும்.
கடைசி மற்றும் மிக மிக முக்கியமான விதி, யாத்திரை போகும்போது நம்மளோட மனநிலை எப்படி இருக்கணுங்கிறது தான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது ஒரு ஜாலி ட்ரிப் இல்ல, இது ஒரு புனிதமான பயணம். நம்ம முழு கவனமும் சிந்தனையும் அம்மாவை பத்தி மட்டும்தான் இருக்கணும். காதுல போற்றி கோஷம் மட்டும்தான் கேட்கணும். சினிமா பாட்டோ தேவையில்லாத பேச்சோ இருக்கவே கூடாது.
இந்த பத்து விதிகளையும் நீங்க மனப்பூர்வமா கடைபிடிச்சு முழு பக்தியோட அந்த பயணத்தை செஞ்சீங்கன்னா ஆதி பராசக்தியோட பரிபூர்ண அருளை உங்களால நிச்சயமா பெற முடியும். அதுதான் இந்த விரதத்தோட முழுமையான பலனே.
ஓம் சக்தி.